மேலும் இந்த திட்டத்தின் மூலமாக சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு விவசாயிகள் நேரடியாகவும் ஏழாயிரத்தி எட் அருபியில் அதிகமான மக்கள் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன் நன்றி திருக்கரங்களால் நாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளது என தெரிவித்து நன்றி கூறுகிறேன் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் பாலாஜின் குறுக்கே கட்டப்பட்ட தரைக்கீழ் தடுப்பணை பயன்பாட்டிற்கு இருபத்தி நாலு புள்ளி எட்டு ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரைகீழ் தடுப்பணையை நாட்டிற்கு அர்ப்பணிக்க வருகை பெணிந்திருக்கும் நமது மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா அவர்களையும் இந்த விழாவில் பங்கேற்று தலைமை ஆற்ற இருக்கும் வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் गा गा ता हा அதிகமான விவசாயிகள் தான் உண்டு நிலத்தை நம்பி வாழ்கிறவர்கள் எனவே அவர்களுக்கு தேவை நிலத்துக்கு தண்ணீர் அந்த தண்ணீரை தேக்கி வைத்து பஞ்ச காலத்திலும் விவசாயத்திற்கு தண்ணீர் கிடைக்கிற வகையில் ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறோம் அந்த திட்டம்தான் இங்கே நீரை சேர்த்து வைக்கக்கூடிய திட்டத்திற்கு இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு மேல் நாங்கள் ஒதுக்கி செலவு செய்திருக்கிறோம் இந்த செக் டேம் எப்படி இருக்கும் என்றால் சாதாரணமாக ஒரு ரெண்டடி ஆழம் கடைக்கால எடுத்து அல்ல சுமார் எட்டு அடிக்கு ஆற்றிலே பள்ளம் வெட்டி தண்ணீர் வந்தாலும் அதை விட்டு அந்த எட்டடி ஆழத்தில் இருந்து சுவர் எழுப்பி எந்த காலத்திலும் எப்பேற்பட்ட வெள்ளமும் அடித்து கொண்டு போக முடியாத அளவுக்கு மேலே அதனுடைய கட்டிடத்தை எழுப்பி தண்ணீரை தேக்கி வைப்பது இப்பொழுது பார்த்தால் உங்களுக்கு சாதாரணமாக தெரியும் ஒரு வெள்ளம் வந்தால் தண்ணீரை தேக்கும் சுமார் ஒரு அரை மைல் முக்கால் மைல் தூரத்திற்கு தண்ணீர் அப்படியே தேங்கி இருக்கும் ஆக தண்ணீர் தேங்க தேங்க நிலங்களுக்கு தானாகவே தண்ணீர் அதிகமாகிவிடும் ஆகியனாலே இந்த திட்டத்தை வகுக்க வேண்டும் என்று பல ஊர்களிலே இந்த திட்டத்தை நான் அமுல் செய்து வருகிறேன் அதிலே முக்கியமாக மிக விவசாயிகள் நிரம்பி இருக்கிற இந்த ஊரில் அவற்றுக்கான திட்டங்களை இன்றைக்கு முடித்து திறந்து வைக்கின்றோம் இந்த திட்டத்தை பொறுத்த வரையில் மட்டும் அல்ல இந்த ஊரை பற்றி எனக்கு நீண்ட நெடுங்காலமாக தெரியும் நான் மாணவனாக இருக்கிற காலத்தில் அண்ணாவர்கள் இந்த ஊருக்கு வந்து கொடியேற்றினார்கள் அன்றைக்கு தன்னந்தனியாக நின்று இயக்கத்தை வளர்த்தவர் நண்பர் கல்யாணராமன் அவர்கள் அதற்கு பிறகு இந்த ஊரை தொடர்ந்து நான் அறிவித்திருக்கிறேன் இது மட்டும் அல்லாமல் முதலமைச்சர் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தில் உடையார் முதல் சுடுகாடு வரையில் சாலை அமைக்க ஐம்பது லட்சம் ரூபாய் செய்திருக்கிறோம் அதாவது இது உன்னுடைய கஷ்டம் எனக்கு தெரியும் அது அதிகமான இடம் இல்லாமல் இடம் கொடுக்க முடியாமல் வேணால் அது சுடுகாட்டுக்கு போகிற வழி அந்த கஷ்டங்களை எல்லாம் நிவரி பெய்து அந்த சாலையை அமைத்து கொடுத்தேன் என்னுடைய நிதியிலிருந்து பேருந்து நிலக்கூடம் ஒன்று பத்து லட்சத்தை கட்டியிருக்கிறேன் ஒரு ஊருக்கு ஒன்று தான் கட்டுவோம் ஆனால் உங்களூர் நண்பர்கள் கேட்ட காரணத்தால் இன்னொரு பதினோரு லட்சம் கொடுத்து இன்னொரு நலன் கூட கட்டினோம் ஒன்றிய பொது நீதி அரசு அரசமரத்திரு சிமெண்ட் சாலைக்கு ஐம்பது லட்சம் உடையார் தேர்வு திருவுச்சாலைக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் காமராஜர் தேர்வுக்கு சிமெண்ட்டு சாலை ஒன்பது லட்சம் உடையார் திரு சிமெண்ட் சாலை கால்வாய் கோயில் திரு சிமெண்ட் சாலைக்கு ஒன்பது லட்சம் உடையார் தெருவில் ஒரு ரெண்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் அதே போன்று அண்ணா மறுவல் திட்டத்தில் புதிய அங்கன்வாடி கட்டிடம் மேற்களஞ்சியம் தூர்வாறுதல் கோபதி அம்மன் கோயில் சிமெண்ட் சாலை திருமிகா நகர் சாலை இவையெல்லாம் போட்டிருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சிரேயர் திருவு தாழ்வாய் உடையார் தேர்வு ரோடு அதுக்கப்புறம் அரும்பகுதி பயிர் வயது இவ்வளவும் இந்த நாலாண்டு காலத்தில் செய்யப்பட்டிருக்கிறது இத்தனை கோடி ரூபாய் உங்கள் கிராமத்தில் செலவித்திருக்கிறோம் இதோடு மட்டுமல்ல நம்முடைய தொகுதிக்கு கிட்டத்தட்ட அம்முண்டி வரையில் எல்லாரும் இந்த பாலாத்துவோரம் விவசாயம் தான் ஆகையால் இந்த விவசாயத்துக்கு தண்ணீர் கொடுத்து வருவது என்னுடைய முதல் கடுமை காரணம் நானும் ஒரு விவசாயி தான் ஏர் உழுதியிருக்கிறேன் பெறம்படித்திருக்கிறேன் நாற்று நட்டு இருக்கிறேன் அறுவடை செய்திருக்கிறோம் களத்தில் நெல் தாவணி அடித்திருக்கிறோம் ஆக தோட்டக்கலையை கத்திரிக்காய் அறுத்திருக்கிறோம் கொண்டு வந்து வீட்டில் கொட்டி பழுத்துக்கு வந்து சின்னங்கள்லாம் உள்ள கழுவி மேலே ஒரு நல்ல நல்லா காயை பொறுக்கி வச்சு அது மாதிரி தண்ணியை ஊற்றி அது மாதிரி ஏழு துணி போட்டு கேவி கோவத்துக்கு இந்த தலைமையிலே மூணு மைல் தூக்கி நின்று விட்டு இருக்கேன் எனக்கு தெரியாத விவசாயி கிடையாது தான் நான் முன்பு மந்திரி ஆயுதம் இந்த விவசாயிகளுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தரம் பில்லு வரும் கட்டுறதுக்கு அந்த பில்லே தேவையில்லை எத்தனை நாள் போட்டாலும் காலனாக கட்ட தேவையில்லேருந்து எனக்கு ஃப்ரீ ஆர்டர் போட்டவன் கலைஞர் காலத்தில் இந்த தொலைபருவன் தான் என்பதை கொண்டிருக்க ஆகையினாலே தான் இன்றைக்கு ஒப்செட்டுக்கு போகிற காரணத்து வீட்டுக்கு போகுது வயலுக்கு போகுது எல்லாத்துக்கும் போது இருந்தாலும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம் இப்பொழுது இந்த வருஷம் என்ன செய்திருக்கின்றால் இந்த தண்ணி எப்பவும் சரியாக வரணும் பல இடங்களில் தூர்ந்து போயிருக்கு இதை விட என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா காவனூர் ஏரி நிரம்பினால் அது கோடி போகும் அந்த கோடி தண்ணி தான் பாண்டியன் மடுவுக்கு வரணும் ஆகியனால அந்த மடு ஏரி கலங்களை விட்டு தண்ணி கீழே பிரிஞ்சா அதை ஒரு தனியாக வச்சிருந்தால் அது நம்முடைய நிலமல்ல எனவே அங்கே கையை வச்சு உடமாட்டான் ஆகையினால் தண்ணீர் வீணாக போயிடும் அதுக்கு மேலே வர தண்ணி தான் நாம் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் எடுக்கணும் எனவே நான் இந்த முறை இந்த குறையை போக்கி என்னுடைய காலத்திலேயே நிரந்தரமாக பாண்டிய நுழைவை சீர் செய்ய வேண்டும் என்று இருபத்தஞ்சு கோடி ரூபாய் விட்டு வந்திருக்கிறேன் தண்டனை இப்போ அது இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒரு வாரத்தில் வந்து விடும் ஆகியனாலும் ஒரு வாரத்தில் வந்த பிறகு அதுக்கு ஒரு டெண்டர் விடுவேன் ஆக ஏரி வாய் கால்வாயில் இருந்து அந்த தனிப்பட்ட ஆளுக்கிட்டையும் கொஞ்சம் நிறத்தை வாங்கி அங்கே கால்வாய் விட்டி விட்டு வழிநடுக்க கால்வாய் எங்கெங்கே மணலால் தூண்டு போகிறதோ அங்கெல்லாம் சிமெண்ட்டை போட்டு கட்டி ஆக அங்கே விட்டால் தண்ணீர் தேட இருக்கிற பகுதிக்கு சேர வேண்டும் அந்த திட்டத்தை நான் செய்துவிட்டால் என்றைக்கும் உங்களுக்கு தண்ணீர் கொஞ்சம் வராது எங்களுக்காகத்தான் அதை நான் செய்திருக்கிறேன் அதனுடைய நுட்பத்தில் தான் இன்றைக்கு அவர் ஒரு சிக்கமை கட்டி திறந்திருக்கிறோம் பல ஊர்களிலே இப்படி கட்ட வேண்டியது இருக்கிறது அதுதான் தண்ணீரை காப்பாற்றும் என்பது எனக்கு தெரியும் எனவே அதே மட்டும்தான் நான் இந்த தொகுதிக்கு செய்து சொன்னேன் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே பெண்களுக்கு இலவச ஃபஸ்ட் ஏறி போட்டாச்சு அதுக்கப்புறம் வேறு வேறு ஒரு தாய்மார்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது அதே மாதிரி உங்கள் பிள்ளைகள் கல்லூரியில் படித்தால் அவருக்கு ஆயிரம் அதே போல் பெண்ணு படித்தால் அதுக்கு ஆயிரம் என்று கிட்டத்தட்ட மூவாயிரம் உங்கள் வீடு பிள்ளைகள் படித்தால் நீங்கள் வாங்கலாம் என்ன என்ன சொல்லுங்கள் நேற்று எடப்பாடி கோவையில் என்ன சொல்றாரு திமுக காச்சி வாங்கிய கடன்களுக்கு வி사ர்ண கமிக்கு அமைக்கப்படணும் அப்படி சொல்லிட்டாரு என்ன அவரு நம்ம அதிக கடன் வாங்கிட்டு மாதிரி சொல்றாரு